ஓம் நம சிவாய.
Astro karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். இது மாதம் மாதத்தின் வாழ்நாள் பலனாகும். கடகராசி நேயர்களுக்கு குணாதிசயம் எப்படி இருக்கும்? தாய் உள்ளம் கொண்டவர்கள் நீங்கள், எதிலும் வேகம் உடையவர்கள், குறுக்கு வழி செல்லக்கூடியவர்கள், தாய் மீது ப மரியாதையும் பாசமும் உடையவர்கள், வீட்டின் மீது மிகுந்த பற்று உடையவர்கள். நீங்கள் ஒரு இடத்தில் நின்று வேலை பார்ப்பது உங்களுக்கு பிடிக்காது. லைனுக்கு போகிறது, ரவுண்ட்ஸு, சிறு சிறு தூரம் சுற்றி வேலை பார்ப்பது உங்களுக்கு பிடித்தமான வேலையாகும். எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட தன்மையாக ஒரு லெவலாக நடந்துக்கிட்டாங்கன்னா நீங்கள் கரெக்டாக இந்த காரியம் செஞ்சு கொடுத்துருவீங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வம்புழுத்தாங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குறுக்கு புத்தியை காட்டிடுவீங்க, வச்சு செஞ்சிருவீங்க. வாங்க பலனுக்கு போகலாம். கடகராசி நேயர் பார்த்தீங்கன்னா அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் தாங்க அதிபதி. ஓகேங்களா? இப்போ உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சில் போய் பார்த்தீங்கன்னாக்கா விருட்சத்தை பற்றி நீச்சமாக வராருங்க. ஓகேங்களா? ரைட், ஓகேங்க, ரைட். அப்புறம் ரெண்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ஏழில் போய் ராசிக்கு எட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அது கும்பத்தில் போய் இப்போ பயணித்து நம்ம ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, பார்த்து ரெண்டாம் இடத்தை வலுப்படுத்துறாருங்க. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ரைட், ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு கூடையும் பன்னெண்டு கூடையும் புதன் பகவான் இல்லைங்களா? அப்போ மூணு கூடையும் கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு ஆறில் போய் எட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ம மகர ச ஆட்சி அதை ம மகரத்தில் எட்டு கூடையனோட போய் பார்த்தீங்கன்னா மறைகிறார். ஓகேங்களா? மறைஞ்சி பயணி ம மறைஞ்சி பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ ப ம பன்னெண்டு கூடிய மிதுன புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு எட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா மறைஞ்சி இருந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நாலு கூடையவன், நாலு கூடிய பதினொன்று கூடையவன் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இது சுகாதிபதி, அந்த பாதகாதிபதி, லாபாதிபதி இல்லைங்களா இந்த சரராசிக்கு. Right, okay. இது பார்த்தீங்கன்னா அந்த ப பாதகாதிபதி அதாவது சுகாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப அதாவது துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு அஞ்சில் ராசி தன் ஸ்தானத்துக்கு நாலில் ராசிக்கு ஏழில் மகரத்தில் போய் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று கோடி ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு ஒம்போதில், ஓகேங்களா, தன் ஸ்தானத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு ஏழில் மகரத்தில் பயணிக்கிறாருங்க. ஓகே, ரைட்டுங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து யார் இருக்காங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் ஏழு கோடி எட்டு கோடி இல்லைங்களா? அப்புறம் நம்ம ஏழு கோடி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு எட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானம் பன்னெண்டுக்கு போய் ராசி எட்டில் கும்பத்தில் போய் ஆட்சி பெறாருங்க. அப்போ இது ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். Right, okay. அது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கோடி ஆறு கோடி ஒம்பது கோடி இல்லைங்களா சார் குரு பகவான். அப்போ ஆறு கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு அஞ்சில் போய் ரா ராசி பத்தில் போய் மேசத்தில் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க. Right, okay. அது ஒன்பதாம் இடம் மீன குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ராசிக்கு பத்தில் போய் உட்காந்து பயணித்து அந்த ஆறாம் இடத்தை தனுசு வீட்டை பார்க்குறாரு. Right, okay. அதுக்கு அடுத்தபடி என்ன இருக்குதுங்க? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கார், மூணாம் இடத்துல கேது இருக்கார். அப்போ நம்ம இது என்ன பலன் சொல்ல போகிறோம் பார்த்தா இந்த காலகட்டங்களில் இந்த காலகட்டம் நாம் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் இருப்போங்க. நம்ம மேலே பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி, நம்ம எடுக்கக்கூடிய செயல்பாடுகள், நம்ம நம்ம மேலே நம்மளுக்கு இந்த காலகட்டம் ஒரு நம்பிக்கை இருக்காதுங்க. அதுதான் ஒரு பாயிண்ட் அப்பு. அதை அந்த காலம் நவர் நவர் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள சரியாயிடும். ஒரு மனக்கசப்பு, ஒரு ஏதோ நம்மளுக்கு நடக்க போகுது, ஏதோ நம்மளுக்கு இது இருக்க போகுதுங்கிற மாதிரி நம்ம இருக்கும். அது மாதிரி கடகராசி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஷ்டம சனி ஓடுது இல்லைங்களா? அப்போ அஷ்டம சனி ஓடுது. ஓகே, அந்த அஷ்டம சனி உண்டான நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருப்போங்க. நீங்கள் பார்த்து நீங்கள் பலனை பார்த்து நீங்கள் பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அதனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு சரியாக போயிடும். அதே மாதிரி காலகட்டம் ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா வருமானம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிறப்பாக வருமானம் கிடைக்குங்க. நம்ம அதை பார்த்து கொடுக்குற வாக்குறுதி நம்ம காப்பாற்று காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை குடும்பத்தை பார்த்தீங்கன்னா செ நம்மளோட செயல்திறன் நம்மளுக்கு எல்லாம் இந்த மாதங்களில் சிறப்பாக இருக்கும், நல்லா அதிகாரத்திறனாக இருக்கும். ஓகேங்களா? குடும்பத்துக்கு உண்டான தேவைகளை அடுத்து நான் பூர்த்தி பண்ணுவோம், வருமானத்தை நல்லா ஈட்டுவோம். ஓகேங்களா? அப்போ நம்ம மேலே வந்து நம்பி நம்பிக்கை இருக்காதாரு. மற்றபடி எல்லா செயல்பாடும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களும் நல்லா சிறப்பாக நம்மளுக்கு வர வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்ம செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது உள்ளூரில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தோல்வி ஏற்படுத்தி கொடுக்கும். ஊரு விட்டு ஊர் முயற்சி பண்ணும்போது நல்லா சிறப்பாக இருக்கும். அது வீரியமாக நம்ம வீர விளையாட்டு இந்த மாதிரி போகிற வரோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் த தடை தாமதம் கொடுக்கும். அப்புறம் ஒரு நித நிதானம் போக கொடுக்கும். அப்போ நம்ம ஊர் டு ஊர் போகும்போது நல்ல வெற்றி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர் போய் போட்டியில் கடந்து வெற்றி பெறும், நல்ல வெற்றி கொடுக்கும். அது இளைய சகோதர சகோதர காலகட்டங்களில் நம்மளுக்கு இணக்கமாக இருப்பான்னு கேட்டால் இணக்கமாக இருக்க மாட்டாங்க. கரெக்டான காரியத்தில் கரெக்டான நேரத்தில் நம்மளுக்கு கரெக்டாக சொதப்பிடுவாங்க. கரெக்டான டைம் வரமாட்டாங்கன்னு சொன்ன வேலையை எப்படி செஞ்சு கொடுக்குறவங்க இந்த மாதங்களில் கொஞ்சம் சொதப்பி நம்ம அவங்களுக்கு ஒரு மனசங்கடம் கொடுக்கும். அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் நீ எதுவும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அந்த காலகட்டங்களில். அதே மாதிரி தூரத்து பயணம், விரயம் இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வருமானம் கேட்டாக்கா நல்லா வரக்கூடிய பயணம் இருக்குங்க. ஊரு விட்டு ஊர் பயணம், இந்த இந்த ஊர் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் தங்கியிருந்து பயணம் பண்ணுறது. ஓகேங்களா? அப்படி மாவட்டத்து மாவட்டம் ஊரு விட்டு ஊர் இப்படி தங்கி இருக்கிறது அந்த காலகட்டம் நல்லா சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், எல்ஐசி பாலிசி சம்மந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பண்டு பணம் இந்த சி பணம் இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் திடீர்னு இந்த காலம் நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதாவது திடீர்னு ஒரு யோகத்தை அந்த காலகட்டங்களில் எட்டாம் தேதி ஆட்சி ஆட்சி பட்டனா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பதினொன்று தனிச்சாஞ்சில் பார்த்தீங்கன்னா அப்போ வெளியூர் தொடர்பான சம்மந்தம் ஏற்படுதான் இந்த வாய்ப்பு நம்ம சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக நல்ல ஒரு ஆதாயமும் நல்ல ஒரு ஃபேவரட் நம்மளுக்கு கிடைக்கக்கூடாது. திடீர்னு அதிர்ஷ்டம் திடீர்னு லக்குங்க. ஓகேங்களா? அப்போ என்ன என்ன சொல்கிறோம்னா திடீர்னு ஒரு வரக்கூடிய பணம், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், ஒரு புதையல் மாதிரி டக்குன்னு ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய பாயிண்ட் இந்த மாதம் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கட்டாயம் கிடைக்காத. அரசு சம்மந்தப்பட்ட தொடர்பும் தொடர்பு இருக்கிற வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? Right, okay. நம்ம காலகட்டங்கள்லாம் நம்மளோட ஆயுள் பலங்கள் கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு நல்லா அதிக அதிகரிக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கலத்தரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதாவது அவங்க அவங்க அம்மா அம்மா வீட்டு மேலே ரொம்ப ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஒருத்தர் ஒருத்தர் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது ஆண் ஜாதகம் பெண்ணை பெண்ணை எடுத்துக்க, பெண் ஜாதகம் இப்போ ஆணை எடுத்துக்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அவங்க தாயார் மேலே கொஞ்சம் கொஞ்சம் கவனம் செலுத்த அவங்க வீட்டுக்கு அவங்க பிறந்த வீட்டு மேலே கொஞ்சம் கவனம் செலுத்து செலுத்துவாங்க. இந்த நேரம் கொஞ்சம் சண்டை போட்டு கொஞ்சம் அவங்க கொஞ்சம் பிரிஞ்சு வாழ்றதோட சூழ்நிலை இருக்கும். இல்லை ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் சோதானமாக இருக்குங்க. அப்படி ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை சண்டைகள் கொஞ்சம் கொடு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டு. நீங்கள் அது கொஞ்சம் அடுத்தது கட்டது நீங்கள் கொஞ்சம் பயணிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வராதுங்க. அதே இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஒரு வீடு வாங்குறோம், வண்டி வாங்குறோம், இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த காலகட்டங்களில் அதாவது மனைவி பேரில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அமை அமைப்பில் இருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஒரு கூட்டம் ஒரு தொழில் பண்ணுறோம், கூட்டம் ஒரு வண்டி வாங்குறோம், கூட்டம் ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓசமாக நிதானமாக குல குலதெய்வங்கள ஒரு வாக்கு கேட்டு இதெல்லாம் பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது மூத்த சகோதர சகோதரி அமைப்பு நண்பர்களாக இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு ஆதாயமாக இருப்பான்னு கேட்டாக்கா நல்ல ஒரு ஆதாயமாக இருப்பாங்களான்னா ஒரு ஆதாயம் இருப்பாங்க. ஆனால் அவங்க அவங்களோட சுய சுயநலமாக அவங்களோட இருக்குங்க. ஆனால் அவங்களோட தேவைக்காக நம்மள்ட்ட ஒரு அனுகூலம், அதே மாதிரி அவங்க தேவைக்காகனா அவங்களோட ஒரு பாயிண்ட் ஆஃப் நடக்கணும், அவங்களும் நம்மளும் ஒரு காரத்துக்கு நடக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் இரண்டாவது திருமணத்துக்கு யோகத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள்லாம் எல்லாம் நம்ம மூத்த சகோதர சகோதரி அந்த யோகத்தை கொடுப்பாங்க. நண்பர்களுக்கு அந்த நண்பர்களுக்கு இரண்டாவது திருமணம் பண்ணி வைக்க யோகத்தை நம்மளுக்கு கொடுப்பாங்க. போய் முன்னே நின்று நம்ம திருமணம் பண்ணி வைக்கிற ஒரு சூழ்நிலை. அப்போ இன்னொருத்தர் முதலீட்டு நாம நாம போய் இறங்கி இருந்து இப்போ லாபத்தை சம்பாரித்து நம்ம வர லாபத்தை கொடுப்பாங்க அமைப்பை. ஓகேங்களா? அப்போ ஒரு ஒருத்தர் பத்து ரூபா போடுறோம், நம்ம அஞ்சு பைசா போடல, அது ஒரு லாபத்தை பார்த்துட்டு நாம் ஒரு ஒரு நாலில் ஒரு பங்கை போட்டு நம்ம ஒரு ரெண்டாயிரம் எடுத்து மீதி ஏழாயிரம் அவங்களுக்கு கொடுத்து ஏழு ரூபா ஐம்பது பைசா கொடுத்துட்டு வர மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் இந்த கணக்குங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு வர மாதிரி ஒரு அமைப்பு நம்மளுக்கு கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் பாதகாதிபதி லாபாதிபதி வரனால பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நம்ம மேலே ஒரு பழி சொல்ல வராத நம்ம பார்த்துக்கணுங்க இந்த காலகட்டங்களில். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு கொடுத்துட்டு வாங்குறோம், ஒரு ஒரு கடன் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. இப்போ கொடுத்து வாங்குறோம், ஒரு வட்டி பைனான்ஸ் நடத்துகிறோம், ஒரு கந்து பைனான்ஸ் நடத்துகிறோம், இந்த மாதிரி நடத்துகிறோம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் நல்லா இருக்குது. அது ஆட்களை போட்டு வேலை செய்கிற அனைவருக்கும் நல்லா இருக்குதுங்க. அப்போ அரசாங்க வேலை சர்வீஸ் பண்ணுறவங்க நல்லா இருக்குது. ஓகேங்களா? நாம் ஒரு கேட்டரிங் வச்சு நடத்துகிறோம், ஒரு ஆட்களை போட்டு கமிஷன் பண்ணுறது இந்த காலகட்டம் நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. தாய் மாமன் தா தாய் மாமன் சாணமும் சரி, வளர்ப்பு தாய் சாணமும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது. அணுகு அணுகுமுறைலாம் நல்லா நல்லா இருக்குதுங்க. நாம் ஒரு அடிமை வேலைக்கு போகிறோம்னா அந்த அடிமை நல்லா இங்கே இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நல்லா இன்கம் கிடைக்கும், நல்லா சம்பள உயர்வு கிடைக்கும். ஓகேங்களா? நல்ல ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அது நல்ல ஒரு பிரச்சனை நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம தந்தையோட அமைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அது ச சொந்தமாக தொழில் தொடங்க ஒரு எண்ணத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கடன் வாங்கி பேங்க்கில் லோன் வாங்கி நான் தொழில் பண்ணுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு இந்த காலகட்டத்தை தந்தையார் பண்ணுவாங்க. அதுவும் நல்லா ஒரு நல்ல விஷயத்தில் முடியுங்க. ஒரு பெருசாக நீங்கள் ஒன்றும் எடுத்துக்க வேண்டாம். இல்லை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாமீன் போட்டு ஏதோ மாட்டாமல் வந்தால் சரிங்க, இல்லை ஒரு சின்ன ஒரு நோய் நொடி மாற்றம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம இப்போ போ அதாவது போன ஜென்மம் செஞ்ச பாவ வினை முன்னோரு சாப தேடி இதெல்லாம் காலகட்டங்களில் அறிகுறி காட்டுங்க. அதுக்கு உண்டான ப ப பரிவர்த்தனைக்கு பரிகாரத்துக்கு உண்டான ஒரு வழிமுறைக்கு உண்டான அமைப்பு கனவுலையோ அல்லது ஏதோ ஒரு ஆட்கள் மூலியமாக நினைவுபடுத்தி அதுக்கு உண்டான ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டை எடுத்து கொடுப்பாங்க. அது பண்ண கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். ஓகேங்களா? ரைட்டுங்க. நீ எவ்வளோ சொல்லிட்டு போனால் பயிற்சி பண்ணி சிறப்புன்னு ஓடுங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப- பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, ந- நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு வி- விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.